Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. A heartfelt welcome to all our viewers. Let's explore together.
இஸ்லாமிய தொழுகையின் நடு இருப்பு மற்றும் தவ நிலைகளினால் varicose veins என்ற நோய் குணமடைவதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் இந்த படத்தில் ஒரு வெரிகோஸ் நோயாளியின் கால்களை காணலாம். வெரிகோஸ் என்பது காலின் குருதி நாளங்களில் ஏற்படும் ஒரு நோயாகும். இதற்கு பல்வேறு சிகிச்சை முறைகள் உள்ளன. இதில் சோக்ஸ் அணிவதன் மூலம் காலில் அமுக்கத்தை அதிகரிப்பது ஒரு சிகிச்சை முறையாகும். இதன் போது காலில் அமுக்கம் அதிகரிப்பதால் தேங்கியுள்ள குருதி வெளியேறுகிறது. இஸ்லாமிய தொழுகையின் நடு இருப்பின் போது காலில் அமுக்கம் அதிகரிக்கிறது. இதன் போது காலில் அமுக்கம் அதிகரிப்பதால் தேங்கியுள்ள குருதி வெளியேறுகிறது. இதனால் varicose நோய் குணமடைவதோடு வராமலும் தடுக்கப்படும். மேலுள்ள விவரங்களை நாம் பார்க்கும்போது varicose என்ற நோய் தொழுகையின் மூலம் குணமடைவதையும் இந்த நோய் வராமல் தடுக்கப்படுவதையும் விளங்கிக் கொள்ளலாம்.